பொதுவாக உலகில் நடக்கும் பல அரசியல் பிரச்சனைகளில் நாடுகள் எதிர்கொள்ளும் சவால்களும் துரிதங்களும் கொஞ்ச நஞ்சமல்ல. இதன் பின்னால் வல்லரசுகள் என்று நாம் கருதுகின்ற நாடும் அதன் நண்பர்கள் வட்டாரமும் இருக்கும் என்றும் அவற்றின் வலுவான கரங்கள் உண்டு என்றும் சொல்கிறார்கள். இன்று சிரியா எதிர்கொள்ளும் பிரச்சனைகளும் இதுதான். இந்தியாவுக்கு நண்பன் என்று நாம் பெரியண்ணனை சொல்லும் போது கூட பெரியண்ணன் சோரஸ் வழியாக பல நபர்கள் மூலமாக இந்தியாவின் வளர்ச்சிக்கு தடை போடும் இயக்கங்களுக்கும் செயல்பாடுகளுக்கும் பண உதவி அளிக்கிறது, தூண்டுகிறது என்பது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்தியா அவர்களுக்கு நிகராகவோ அல்லது அதற்கு மேலேயோ ஒருபோதும் வளரக்கூடாது என்பதில் மிக திட்டவட்டமான கொள்கையுடன் இருப்பவர்கள். இந்தியா மட்டுமல்ல, உலகில் எந்த நாடும் அவர்கள் வளர விடமாட்டார்கள். அவர்களின் கட்டுப்பாட்டை மிஞ்சுபவர்களாக இருந்தாலோ அவர்களுக்கு நிகராக வளர்வார்கள் என்று தெரிந்தாலோ அவர்கள் அங்கு பெரிய சதுராட்டம் சதுராடுவார்கள். சிரியாவின் தற்போதைய அரசும் அதுதான் எதிர்கொண்டது. சிரியாவின் தற்போதைய அரசுக்கு எதிரான போராட்ட குழுக்கள் இப்போது வெற்றி பெற்றிருக்கிறது. அதிபர் நாட்டை விட்டே வெளியேறிவிட்டார் என்று சொல்லப்படுகிறது. சர்வாதிகாரம் தொலைந்தது, ஜனநாயகம் வந்துவிட்டது என்று மேற்கத்திய பத்திரிகைகள் கொண்டாடுகின்றன. மேற்கத்திய நாடுகளும் இதைத்தான் சொல்கின்றன. ஆனால் பல குழுக்கள் சேர்ந்து போராடித்தான் பெற்றிருக்கின்றன. எனவே சிரியா இனி என்ன நிலைமை ஆகும் என்பதை காலமும் கடவுளும் தான் தீர்மானிக்கிறது. இனி என்ன நடந்தது, உண்மையில் என்ன நடக்கிறது, அதைத்தான் பார்க்க போகிறோம். பாருங்கள். 1946 பிரெஞ்சுக்காரர்களிடமிருந்து சுதந்திர நாடாக இருந்த சிரியாவில் ஆட்சிகள் எப்போதும் ஸ்திரத்தன்மையற்றதாகவே இருந்தது. 1963 ஹபீஸ் அல் அசாத் இராணுவ புரட்சி செய்து ஆட்சியை கைப்பற்றினார். தீவிர இஸ்லாம நாடாக அவர் மாற்றினார். அவசரகால சட்டத்தின் கீழ் அங்கு ஆட்சியை அமைத்தார். 2000 அவர் இறந்த பிறகு அவரது மகன் பஷர் அல் அசாத் போட்டியின்றி ஜனாதிபதியாக அறிவிக்கப்பட்டு ஆட்சியிலும் அமர்ந்தார். 2011 தற்போதைய போராட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்பு சிரியாவில் 22 மில்லியன் மக்கள் கொண்ட நாடாக இருந்தது. சுமார் 2.5 லட்சம் மக்கள் இன்று இறந்ததாக கருதப்படும் போது மீதி 50% மக்கள் உள்நாட்டிலும் அண்டை நாட்டிலும் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் சொல்கிறார்கள். 4 மில்லியன் மக்கள் இன்று அகதிகளாக வாழ்கின்றனர் என்பதும் வருத்தத்துக்குரிய விஷயம். பல்வேறு கலாச்சாரமும் இனமும் மதங்களும் கொண்ட வளமான வரலாற்று பின்னணி கொண்ட ஒரு நாடு சிரியா என்பதில் மாற்று கருத்தில்லை. லெபனானையும் துருக்கியையும் ஈராக்கையும் ஜோர்டானையும் எல்லையாக கொண்ட நாடு சிரியா. சிரியாவில் தான் பல மத கிரந்தங்கள் அல்லது மத புத்தகங்களில் நடக்கும் நிகழ்வுகளும் நிகழ்ச்சிகளும் நடந்ததாக வருகின்றன. சரித்திர இடங்கள் நிறைய கொண்ட நாடு சிரியா. ஒரு வறட்சியும் வளமும் கலந்த மத்திய தரைக்கடல் நாடு சிரியா. மிதமான குளிர்காலமும் கோடைக்காலத்தில் வறட்சியும் வெப்பமும் அதிகம் கொண்ட நாடாகவும் இருக்கிறது சிரியா. யூப்ரட்டிஸ் நதியோரம் பள்ளத்தாக்குகளிலும் மலைகளுக்கும் பாலைவனங்களுக்கும் இடையில் தான் மக்கள் அதிகம் வாழ்கின்றார்கள். துருக்கியம், குர்திஷ், அர்மேனியன் மற்றும் அராமிக் என்று பல்வேறு மொழிகள் பேசும் மக்கள் வாழ்கின்ற நாடு. அராமிக் என்பது இயேசுவும் அவர் சீடர்களும் பேசிய மொழியாக இன்றளவும் கருதப்படுகிறது. கிறிஸ்தவ மதத்தில் உள்ள சில பிரிவுகளில் உள்ளவர்கள் இன்றும் இந்த மொழிகள் பேசுவதாகவும் இதன் மூலம் வழிபாடு செய்வதாகவும் சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட 80% மக்கள் இங்கு முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். அதில் சுன்னிகள் பெரும் பகுதிகளாகவும் பெரும் குழுக்களாகவும் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. தவிர தவிர இஸ்லாமிஸ்கள், டெல்வேட்ஸ்கள், அலவேட்கள், ஷியாக்கள் உள்ளன என்றும் சொல்லப்படுகிறது. கிறிஸ்தவர்கள் 10% உள்ளனர். இதில் கிரேக்க ஆர்த்தோடாக்ஸ், கத்தோலிக்கா, சிரிய கிறிஸ்தவர்கள், சால்சிடோனியன், ஆர்மேனியா ஆர்த்தோடாக்ஸ் போன்றவர்கள் இதில் அடங்குவார்கள். 1800களில் இருந்தே ஆப்கானிஸ்தான், சீனா, ஈரான் மற்றும் வட ஆப்பிரிக்காவிலிருந்து இங்கு குடியேறி வாழ்ந்த மக்கள்தான் அனைவரும். 1948 அரபு இஸ்ரேல் போரை தொடர்ந்து சுமார் 5 லட்சம் பாலஸ்தீனியர்களுக்கு அகதிகளாக சிரியாவிற்குள் இடமளித்தார்கள். 2003 அமெரிக்காவிற்கும் ஈராக்கிற்கும் நடந்த போரின் போது கூட ஈராக்கிலிருந்து சிரியாவில் நிறைய மக்கள் அகதிகளாக தஞ்சம் புகுந்தார்கள். 2006 இஸ்ரேல் லெபனான் போரின் போது கூட லெபனானின் மக்கள் இங்கு நிறைய பேர் அகதிகளாக தஞ்சம் புகுந்தார்கள். அப்படி அனைத்து மக்களும் கலந்த கலவையாக இருந்த சிரியா பிறகு முஸ்லீம் பெரும்பான்மை கொண்ட நாடாக மாறியது என்பதுதான் உண்மை. முக்கிய நகரங்களாக சொல்லப்படுவது Damascus, Aleppo, Homs, Latakia, Hasakah, Idlib, Raqqa போன்ற நகரங்கள் தான் பெரு நகரங்களாக சொல்கின்றன. சுமார் 14 ஆண்டுகளாக நடந்த உள்நாட்டு போர் 2011 துவங்கி இன்று வரை நீட்டித்த நிலையில் போரில் இறந்தவர்களும் அகதிகளாக மாறியவர்களும் ஏராளம் ஏராளம் என்று சொல்கிறார்கள். புலம்பெயர்ந்து ஒவ்வொரு நாடுகளுக்கும் குடியேறியவர்கள் வேறு அதிகம் என்று சொல்கிறார்கள். உலக நாடுகளில் அகதிகளாக இன்றும் பலரும் சுற்றி வருவதாகவும் சொல்கிறார்கள். சிரியாவின் மிகப்பெரிய நகரமான ஹெமாவை புரட்சியாளர்கள் கையகப்படுத்தி அடுத்த ஒரு சில தினங்களிலேயே ஜனாதிபதியின் கோட்டையான டமாஸ்கஸையும் கையகப்படுத்தி அவரை நாட்டை விட்டே வெளியேற்றினார்கள் என்றும் சொல்கிறார்கள். கோட்டையை முற்றுகையிட்டு ஜனாதிபதி பஷர் அசாத்தின் குடும்பம் அவசர அவசரமாக விமானம் ஏறி நாட்டை விட்டு வெளியேறியதாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் அவரது விமானம் வானில் பறக்கும் போதே காணாமல் போய்விட்டது என்றும் சொல்பவர்களும் இருக்கிறார்கள். 2011 போராட்டம் துவங்கியது என்று சொல்லப்படுகிறது. FSA என்ற ஆயுத போராட்ட குழு ஏற்கனவே பல பகுதிகளை போராட்டத்தில் ஈடுபட்டு அதை தங்கள் வசப்படுத்தி தங்கள் அரபு நாடுகளின் துணையுடன் அங்கு ஆட்சி அதிகாரத்தை செலுத்தி வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. 2014 IS சிரியாவுக்குள் புகுந்தது. சிரியாவின் சில பகுதிகளையும் ஈராக்கின் சில பகுதிகளையும் சேர்த்து தைரியமாக தனி குடியரசாகவும் அறிவித்துக் கொண்டது. இப்படி பல குழுக்கள் பல பகுதிகளை சிரியாவை பிரித்து பிரித்து தங்கள் ஆதிக்கத்தின் கீழ் இது இந்நாள் வரை வைத்திருந்தார்கள் என்று சொல்கிறார்கள். அதானது 2011க்கு பிறகு ஏற்பட்ட போராட்டங்களுக்கு பிறகு பல குழுக்கள் அரசுக்கு எதிராக போராடி பல நாடுகளின் துணையுடன் பல அமைப்புகள் சிரியாவை பங்கு போட்டு அதிகார பகுதிகளை வைத்திருந்தார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த குழுக்களுக்கு ஆயுதங்கள் உட்பட போராட்ட உதவிகள் உட்பட அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளும் கூடவே அரபு நாடுகளும் ஆதரவு அளித்தன என்பதுதான் உண்மை. ஆனால் ஒரு கட்டத்தில் IS அமைப்பை சிரியாவிலிருந்து வெளியேற்றுவதற்காக ரஷ்யாவும் அமெரிக்காவும் சேர்ந்து போராடி துரத்தியும் விட்டது. அப்போது கூட மற்ற போராட்ட குழுக்களுக்கு இந்த நாடுகள் ஆதரவு அளித்தார்கள் என்பதுதான் உண்மை. அசாத்தின் சிரியாவை, அதானது தற்போது வெளியேறிய அதிபர் அசாத்தின் சிரியாவை அமெரிக்கா ஏன் எதிர்த்தது? ஐரோப்பியர்கள் ஏன் எதிர்த்தார்கள்? அசாத்தின் சிரியா ஈரானின், ரஷ்யாவின், ஹிஸ்புல்லாவின் ஆதரவு பெற்றுதான் அங்கு ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தார். இந்த எதிர்ப்பாளர்களான பல்வேறு போராட்ட குழுக்கள் ஒன்றிணைந்து இவர்களை எதிர்த்ததற்கு காரணம் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளின் ஆதரவு தான் என்கிறார்கள். அதில் ஒரு சில அரபு நாடுகளும் அவர்களுக்கு ஆதரவு அளித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த போராட்ட குழுக்களை ஒன்றிணைத்து ஏற்படுத்திய அமைப்பு தான் HTS என்று சொல்கிறார்கள். அதானது ஹயாத் தஹீர் அல் ஷாம் என்று சொல்கிறார்கள். இது அல் கொய்தாவின் ஒரு சிறிய பிரிவுதான் என்று சொல்பவர்களும் உண்டு. அதாவது தலிபான்கள் என்கிறார்கள். ஆப்கானிஸ்தானின் தலிபான்களின் ஒரு பிரிவுதான் சிரியாவில் உள்ள தலிபான்களின் அல் கொய்தா என்று சொல்கிறார்கள். இப்போது இந்த ஆட்சி அல்லது சிரியா கிடைத்திருப்பதும் இந்த தலிபான்களின் கையில்தான் என்றும் சொல்பவர்களும் உண்டு. இப்போது மேற்கத்திய நாடுகள் சொல்வது சர்வாதிகாரத்திலிருந்து ஜனநாயகத்திற்கு திரும்பிவிட்டது சிரியா என்று சொல்கிறார்கள். ட்ரூஸ், இஸ்லாமிலிஸ் மற்றும் டுவெல்லேஷிட் முஸ்லிம்ஸ் குரூப் என பல தீவிரவாத குரூப்புகளும் அல்லது போராட்ட குழுக்கள் என பல வகைகள் இணைந்துதான் இந்த மக்களாட்சியை சிரியாவில் அழிக்கப் போவதாகவும் சொல்கிறார்கள்.
الآن صارنا بأوراق حجرة من اليمين باتجاه.
யோசித்து பாருங்கள், இந்த குழுக்கள் எல்லாம் சேர்ந்துதான் சிரியாவில் மக்களாட்சியை அழிக்கப் போகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா பின்வாங்கியதும் ஈரான் பதுங்கியதும் ஹிஸ்புல்லா இஸ்ரேலின் தாக்குதலை சமாளிப்பதற்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது தங்களுக்கு ஆதரவளித்துக் கொண்டிருந்த சிரியாவிற்கு உதவ முடியாமல் அவர்களும் பின்வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வரவே அசாத் அரசின் இராணுவம் இவர்களின் யாரின் துணை இல்லாததால் அவர்களும் பின்வாங்கினார்கள். அவர்கள் போராட்டக்காரர்களிடம் எந்த எதிர்ப்பும் காட்டாமல் பின்வாங்கினார்கள் என்பது மட்டுமல்ல, பலர் ஆயுதங்களை வைத்து போராட்டக்காரர்களுடன் இணைந்தார்கள். இராணுவ வீரர்களும் இணைந்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது என்ன என்ற ஒரு கேள்வியுடன் நிற்கிறது இன்று சிரியா. இங்கு ஒரு அமெரிக்க இராணுவ மையமும் உண்டு என்பதும் கவனம் பெறுகிறது. மட்டுமல்ல, இன்று சிரியாவை கையகப்படுத்தி இருக்கிறது ஒரு அரசோ ஒரு நாடோ ஒரு குழுவோ அல்ல, பல குழுக்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது பல்வேறு நோக்கங்களும் பல்வேறு தன்மையும் பல்வேறு குணாதிசயங்களும் கொண்ட குழுக்கள் என்பதும், இவை நாளை சிரியாவின் நிலைமை என்ன ஆகும் என்பதும் பல பகுதிகள் வழியாகத்தான் இவர்கள் சிரியாவின் அரசை நெருங்கி ஆட்சியை துரத்தி இருக்கிறார்கள் அல்லது ஆட்சியாளரை துரத்தி இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்கு ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜனநாயகம் என்பது எல்லா இடத்திலும் பொருந்தாது. முன்னேறிய சமுதாயங்கள் வாழும் நாட்டில்தான் ஜனநாயகம் எடுபடும் என்பது தான் உண்மை. உடனே அமெரிக்க நாடுகள் முன்னேறிய சமுதாயம் என்று நினைத்துவிட வேண்டாம். சமீப காலங்கள் வரை அவர்களின் நாகரிகம் மிக கேவலமான நாகரிகமாகத்தான் இருந்தது. அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் வாழ்வாதாரம் தேடி தங்கள் நாட்டில் ஒன்றும் இல்லாததால் உலகை தேடி உலகிலுள்ள மற்ற நாடுகளின் வாழ்வாதாரங்களை தேடியும் அல்லது அங்கே தங்களுக்கான வாய்ப்பை தேடியும் அலைந்தார்கள். உலக நாடுகளில் மக்களின் பலவீனங்களை புரிந்து கொண்டு அவர்களை ஏமாற்றி அடிமையாக்கி பிளவுபடுத்தி அவர்களை அடக்கி ஆண்டு உலக அறிவு பெற்றார்கள் என்று வேண்டுமானால் சொல்லலாம். அப்படி உலகம் சுற்றியதால் அவர்களுக்கு கிடைத்த அறிவால் அவரிடமும் நாகரிகம் வந்தது. அவர்கள் பல விஷயங்களை புரிந்து கொண்டார்கள். அதில் இந்தியா அவர்களுக்கு அளித்த அறிவு களஞ்சியம் என்பது அளப்பதற்கரியது என்பதுதான் உண்மை. ஆதலால் அவர்கள் ஜனநாயகம் இன்று அவர்களும் போற்றுகிறார்கள். இந்தியா போன்ற அல்லாமல் அவர்கள் பிரிட்டிஷார்களை எல்லாம் இன்றும் நீங்கள் பார்த்தீர்களானால் அரசாட்சிக்கு அடிமைப்பட்டவர்கள் தான். ஆனால் அவர்கள் ஜனநாயகத்தை இன்று விரும்புகிறார்கள் என்றால், ஜனநாயகத்தின் நன்மையை அவர்கள் இன்று அனுபவிக்கிறார்கள் என்றால் இந்தியா அதில் பெரும் பங்கு வகிக்கிறது.
இந்தியா போன்ற கல்வி அறிவில் பின்தங்கிய நாட்டில் கூட ஜனநாயகம் வாழவில்லையா என்ற கேள்வி யாராவது கேட்டால் அது பெரிய முட்டாள்தனம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நமது பாரதம் மிகப்பெரிய பாரம்பரியத்தை கொண்டது. நமது பாரம்பரியத்தை நாம் அறியவில்லை என்பதுதான் அந்த கேள்விக்கு பின்னால் இருக்கும் உண்மை. ஏட்டுக்கல்வி வேண்டுமானால் இந்தியாவில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் காலா காலமாக பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பே மிக பிரபலமான நாகரிகத்தையும் கல்வி வளர்ச்சியையும் கொண்ட நாடு இந்தியா. எனவே இன்று ஏட்டுக்கல்வியில் வேண்டுமானால் குறைந்திருந்தாலும் செவி வழியாக வந்த வாழ்வியல் முறையும் அறிவார்ந்த வாழ்வியல் அமைப்புகளும் வாழ்க்கை அமைப்புகளும் வாழ்வியல் முறைகளும் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்தே இந்தியாவில் இருந்தது. பல்கலைக்கழகங்களும் கல்வி முறைகளும் உலகுக்கு அறிமுகப்படுத்திய நாடு இந்தியா. செவி வழியாகவும் வாய் வழியாகவும் ஏட்டுக்கல்வி இல்லை என்றாலும் வாழ்வியல் முறைப்படி நமது வாழ்க்கை கல்விகள் பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்து கொண்டிருந்ததால் தான் இன்றும் அறிவு பெற்ற மக்களாக ஜனநாயக நாடாக இந்தியா மிளர்கிறது. முஸ்லிம் பெரும்பான்மை கொண்ட நாடுகளில் துருக்கியை தவிர்த்தால் எந்த நாட்டிலும் ஜனநாயகம் நிலைத்த ஸ்திரத்தன்மை கொண்ட ஒரு ஆட்சி அமையவில்லை என்பதுதான் உண்மை. பெரும்பாலும் அரசாட்சிகள் தான் முஸ்லீம் நாடுகளில் நீடித்திருக்கிறது. அது செங்கோல் ஆட்சியோ கொடுங்கோல் ஆட்சியோ நீடித்திருந்தது என்றால் அது அரசாட்சிகள் தான் அல்லது ஒரு சர்வாதிகார ஆட்சி என்பதுதான் உண்மை. அவர்கள் கட்டாயம் தங்கள் மண்ணை ஓரளவேனும் இந்த சர்வாதிகாரிகள் நேசித்தார்கள், நேசிப்பார்கள். ஒரு பகுதி மக்களையாவது அவர்கள் நேசிப்பார்கள் என்பதுதான் உண்மை. அதே சமயம் அவர்கள் அநீதியை மட்டுமல்ல, தங்களை எதிர்ப்பவர்களை கூட எதிர்க்கவும் வாய்ப்பிருக்கிறது, சர்வாதிகாரமாக செயல்படவும் வாய்ப்பிருக்கிறது. சற்று சர்வாதிகாரம் காட்டத்தான் அவர்கள் செய்வார்கள். ஏனென்றால் அனைத்து அதிகாரமும் ஒரு நபருக்கு வரும்போது அவர்கள் அவர்களுடைய ஆளுமையை காட்டத்தான் செய்வார்கள். ஆனால் ஸ்திரத்தன்மையற்ற அரசு அங்கு அமையாது. ஒரு ஸ்திரத்தன்மையான அரசு இருக்கும் என்பதும் ஒரு மிக முக்கியம். மட்டுமல்ல, அதற்காக அவர்களின் நிலைநிற்பிற்காக, அவர்களின் பாதுகாப்பிற்காக அவர்கள் பல எச்சரிக்கை நடவடிக்கையும் மேற்கொள்வார்கள். அதை நாம் எதிர்ப்பாளர்களை எதிர்க்கிறார்கள், நியாயத்தை அடக்குகிறார்கள், சர்வாதிகாரம் காட்டுகிறார்கள் என்று வேண்டுமானால் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் அவர்களை அழித்ததால் அந்த நாடு ஒரு பெரிய உருப்பட்டுவிடும், ஜனநாயக நாடாக மாறிவிடும் என்ற கேள்விகளுக்கு இன்று வரலாற்றின் சுவடுகளாக அடையாளமாக பல முஸ்லிம் நாடுகள் இன்று இருக்கின்றன. அவற்றை நாம் ஒருமுறை மேலோட்டமாக பார்ப்போம். சதாம் ஹுசேன் அவர்கள் ஈராக்கை ஆண்டு கொண்டிருந்த போது அவர் ஓரளவு சமாளித்து ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அமெரிக்கா அவரை சர்வாதிகாரி என்று கூறி ஜனநாயகம் கொண்டு வர வேண்டும் என்று கூறி அவரை கொலை செய்து நாட்டை ஜனநாயகத்திற்கு விட்டுக் கொடுத்தது என்று சொன்னது. இன்று நிலைமை என்ன என்பதை நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டுமா? ரஷ்யாவின் கீழ் ஆப்கானிஸ்தான் ஓரளவு பரவாயில்லாமல் நன்றாகத்தான் சென்று கொண்டிருந்தது. ரஷ்யாவை துரத்த அமெரிக்கா தலிபான்களை உருவாக்கி போராட வைத்து என்னமோ செய்தது, ரஷ்யாவை விரட்டவும் செய்தது. ஆனால் இன்று ஆப்கானிஸ்தான் நிலைமை என்ன? அன்றிருந்த ஆப்கானிஸ்தானையும் இன்றிருந்த ஆப்கானிஸ்தானையும் நீங்களே ஒப்பிட்டு பாருங்கள். அதுபோல லிபியா கடாபி ஆட்சியில் உலகின் பணக்கார நாடாக இருந்தது. செல்வ செழிப்பில் மிதந்தது. மக்கள் அங்கு மிகப்பெரிய வசதியுடன் வாழ்ந்தார்கள். ஆனால் கடைசியில் ஏதோ ஒரு காரண காட்டங்கள் சொல்லி அவரை அழித்தது, அவருடன் போரிட்டு அவர் மகன்களையும் கொன்றது அமெரிக்கா. இன்று லிபியாவின் நிலைமை என்ன? மிக வறுமையான நாடாக லிபியா இன்று வாழ்கிறது. யெமனில் 8 ஆண்டு காலமாக போராட்டம் துவங்கி இன்று வரை ஓய்ந்த பாடில்லை. மக்களின் நிலை என்ன என்பது சொல்வதற்கில்லை. அந்த அளவு இரத்த கண்ணீர் கதைகள் தான் ஏராளம்.
ஜனநாயகம் என்ற பேரில் பாகிஸ்தான், பங்களாதேஷில் என்ன நடக்கிறது என்பதையும் அனைவருக்கும் தெரிந்ததுதான். இந்த போராட்டங்கள் எல்லாம் ஒருவேளை மத சார்ந்ததோ அல்லது அரசியல் சார்ந்ததோவாக இருந்தாலும் நமது அன்றாட சமாதானமாக வாழ்கின்ற மக்களின் வாழ்வாதாரமும் வாழ்க்கை முறைகளும் எந்த நிலையில் போகும் என்பதை நாம் சிந்தித்திருக்கிறோமா? ஆக கொடுங்கோலோ செங்கோலோ திடமான ஒரு ஆட்சி அமைய வேண்டியது என்பது மிக முக்கியமானது. அது அரசாட்சி ஆனாலும் சரி, மக்களாட்சி ஆனாலும் சரி. ஆக முஸ்லிம் மக்கள் அதிகம் கொண்ட நாடுகளில் நீங்கள் பார்த்தீர்களானால் கொடுங்கோலோ செங்கோலோ திடமான ஒரு ஆட்சி அமைய வேண்டும் என்றால் அரசாட்சி தேவைப்படுகிறது அல்லது சர்வாதிகார ஆட்சி தேவைப்படுகிறது. காரணம், அவர்கள் தங்கள் மதம் சார்ந்த சட்டத்திட்டங்களை தான் கண்மூடித்தனமாக நம்புவதும் பின்பற்றுவதும் தான் என்று சொல்கிறார்கள் பெரியவர்கள். அரசாட்சி இல்லையெனில் UAE போன்று ஒரு அதிகாரம் பகிரப்படாத ஒரு ஜனநாயக முறையையாவது பின்பற்ற வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மத்திய கிழக்காசிய நாடுகளான Bahrain, UAE, Saudi Arabia, Qatar போன்ற அரபு நாடுகள் வாழ்வாதாரம் என்பது பெரும் பாதிப்புக்குள்ளாகிய இருந்த காலகட்டத்தில் அதன் சூழலில் வெள்ளைக்காரன் கண்டறிந்த கச்சா எண்ணெயும் அவர்களுடன் ஏற்பட்ட நெருக்கமும் பழக்கமும் தான் வாழ்வில் எப்படியாவது வசதி வாய்ப்புகளை அடைய அவர்களை துடிக்க வைத்தது. அந்த அளவு அவர்கள் வாழ்க்கைக்காக போராடி கொண்டிருந்தார்கள், வறுமையுடன் போராடி கொண்டிருந்தார்கள். ஆனால் வெள்ளைக்காரன் கண்டுபிடித்த இந்த கச்சா எண்ணெய் அது அவர்களுக்கு மிக ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது. அது அவர்களுக்கு பலவும் கற்றுக் கொடுத்தது. அவர்கள் வறுமையும் வாழ்க்கை போராட்டமும் அவர்களுக்கு பல பாடங்களை ஏற்கனவே கற்றுக் கொடுத்திருந்ததால் வழிபாட்டு முறையும் மதமும் அவரவர் விருப்பம், அதை மற்றவர்கள் மீது நாம் திணித்து அதற்காக போராடி கொண்டிருந்தால் வாழ்க்கை முன்னேறாது என்பதை நன்கு தெரிந்து வைத்திருந்தார்கள். மதம் சார்ந்த போராட்டங்களும் கடினமான பிடிவாதங்களும் நமக்கு எப்போதும் வசதி வாய்ப்பை தராது என்பதை உணர்ந்தவர்கள் வாய்ப்புகளை பயன்படுத்தி பொருளாதார முன்னேற்றத்திற்காக முக்கியத்துவம் கொடுத்து முயற்சித்தார்கள். வெள்ளைக்காரர்களை கண்டு நாமும் பல சொகுசான வசதிகளை அனுபவிக்கும் சுவை அறிந்தார்கள். தேவையற்ற முரண்பாடுகளும் விதண்டவாதங்களும் பிடிவாதங்களும் நமக்கு வளர்ச்சியை தடுக்கும் காரணியாக அமைந்துவிடும் என்பதை நன்கு உணர்ந்தார்கள். தங்கள் நம்பிக்கை தங்களோடு, மற்றவர்களின் மீது அதை திணிக்கவோ அவர்களை துன்புறுத்தவோ வேண்டாம், நம் தேவைக்கு மற்றவர்களை பயன்படுத்திக் கொள்வதுதான் புத்திசாலித்தனம் என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். அதற்காக அவர்கள் சிறப்பாக செயல்படவும் செய்தார்கள். வெள்ளைக்காரனோ மற்றவர்களோ அவர்களை பயன்படுத்தி நம்மை நம் வாழ்வை சிறப்பாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதில் சிறந்த நோக்கமும் அதன் நுணுக்கத்தையும் தெரிந்து கொண்டு அவர்கள் செயல்பட்டார்கள். உலகிலுள்ள அனைத்து சொகுசுகளோடும் அவர்கள் வாழ பழகிக் கொண்டார்கள். தங்கள் இறைநம்பிக்கையோடும் பொருளாதார செழிப்புடனும் நிம்மதியான வாழ்க்கையை அவர்கள் பெற்றார்கள் என்பதுதான் உண்மை. அவர்கள் மத நம்பிக்கையிலும் மதத்திலும் இறைவனின் பக்தியிலும் எந்த பாதிப்பும் வரவில்லை. அதே நேரத்தில் அனைத்து சுகங்களும் நிம்மதியான வாழ்க்கையும் அவர்கள் அடைந்தார்கள். அந்த சூத்திரத்தை மற்றவர்கள் தெரியாமல் போனதுதான் எல்லா வளமும் இருந்தும் பல பெட்ரோல் வளம் இருந்து கூட பல நாடுகள் இன்று போராட்டமும் ஏழ்மையும் வறுமையும் அனுபவிக்கிறது. ஆனால் அந்த முறையையாவது இவர்கள் பின்பற்றி இருக்க வேண்டும். ஆனால் அதுவும் செய்யவில்லை. இப்போது மேற்கத்திய நாடுகளும் பத்திரிகைகளும் இன்று போராட்ட குழுக்களுக்கு ஜால்ரா போடும்போது பல்வேறு குழுக்களாக பிரிந்து இவை சிரியாவை எப்படி என்னவெல்லாம் செய்ய போகிறது, எப்படி ஆட்சி அமைக்கப் போகிறது, எவ்வளவு ஒற்றுமையோடு இவர்கள் செயல்பட போகிறார்கள், சிரியா மக்களின் நிலைமை என்ன, நாளைய பொருளாதார வளர்ச்சி என்ன, இவர்களை எந்த அளவு மற்ற நாடுகள் அங்கீகரிக்கப் போகிறது, இவர்களை எந்த எந்த அளவு மற்ற நாடுகள் நம்பப் போகிறது என்ற பல டன் கணக்கு கேள்விகள் மீதம் இருக்கின்றன. அசாத் அவர்கள் சர்வாதிகாரியாக கூட இருக்கலாம். ஆனால் பல பதிற்றாண்டுகள் நிலையான அதிக குறைவில்லாத ஆட்சியை அவர்கள் அளித்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. வெளிநாட்டில் படித்து வெளிநாட்டு பெண்களை மணந்து மேற்கத்திய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் மட்டுமல்ல மேற்கத்திய நாடுகளின் வளர்ச்சியெல்லாம் நன்கு அறிந்து தெரிந்து வந்த ஒரு மனிதர் என்பதால் சிரியாவிலும் அப்படிப்பட்ட வளர்ச்சியை உருவாக்க அவர் முனைந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அதை ஒருவேளை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறது இன்று மேற்கத்திய நாடுகளா இல்லை அங்கே உள்ள போராட்ட குழுக்களா என்று காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இனி சிரியாவின் நிலை என்ன என்பதையும் எதிர்காலம் என்ன என்பதையும் காலமும் கடவுளும் தான் தீர்மானிக்க வேண்டும். பெரியண்ணனின் சூழ்ச்சி எப்போதும் எங்கும் வெற்றி தான் காண்கிறது. குறிப்பாக இந்தியாவை தவிர மற்ற நாடுகளில் அவர்களின் சூழ்ச்சி வெற்றி பெறுகிறது. அதற்கு காரணம் கண்மூடித்தனமான மத நம்பிக்கைகள் தான் என்றும் சொல்லப்படுகிறது. அதை தூண்டிவிட்டுத்தான் பெரியண்ணன் எப்போதும் வெற்றியை அறுவடை செய்கிறான்.